ஹாய் வீவர்ஸ், வணக்கம். இது என்னென்னா, மாடியில் கதண்டு வந்து கூடு கட்டியிருக்கு பாருங்கள். வெயில் அதிகமாக இறங்கக்கூடாதுனால ம மேலே வந்து ஒரு கீற்று வச்சு சும்மா ஒரு டெம்பரரி கொட்டா போல் போட்டிருந்தேன். ஒரு ரெண்டு மாதம் சரியாக அங்கே போகாதனால இவ்வளோ பெரிய கூடு வந்திருக்கு. அதை வந்து ஃபயர் சர்வீஸை கம்ப்ளைண்ட் பண்ணி வந்து அவங்க ஃபயர் பண்ணுறாங்க. அந்த வீடியோலாம் எல்லாரையும் உள்ளே போக சொல்லி ஜன்னல்லாம் சாத்திட்டாங்க. எல்லா வீடுமே லைட்லாம் ஆஃப் பண்ணி வச்சு ஆடு மாடெல்லாம் எட்ட கட்ட சொல்லிட்டாங்க. நான் மட்டும் சைடில் வெளில நின்று அதை கொஞ்சம் வீடியோ எடுக்கிறேன். வண்டிலாம் வந்திருக்கு பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் ஆபத்து அதிகமாக ஆயிடக்கூடாதுனால வண்டிலாம் எடுத்து வர சொல்லியிருந்தா எவ்வளோ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க ஃபுல்லாகவே. ஒரு பக்கம் ஓஸ் வச்சு தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு ஆள், ஒரு ஆள் ஃபயர் பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையாக திறமையாக செஞ்சாங்க. எல்லா பூ அந்த எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. எல்லாமே கீழே அப்படியே விழுந்து கிடக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆயிரம் இருந்திருக்கும் அந்த அளவுக்கு இருக்குன்னாங்க. ஒரு ஒன் இயர் முன்னாடின்னு நினைக்கிறேன், எங்கள் ஊருக்கு பக்கத்தில் மணல்மேடு பக்கத்தில் கடலங்குடி ஒரு அப்பாவும் பொண்ணும் பைக்கில் போகும்போதே அது வந்து மரத்துலேருந்து பறந்து வந்து தாக்கி ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. தலையிலையோ நெத்திலேயோ கொட்டிச்சுன்னா பிழைக்கவே முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப விஷம் உள்ளது. எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. எல்லாம் கீழே விழுந்துருக்க பாருங்க. இருட்டாக இருக்கனால உங்களுக்கு சரியாக தெரியாது. உண்மையாகவே உண்மையாகவே ஃபயர் சர்வீஸுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். சிறப்பாக செஞ்சாங்க. அதே போல் குட்டீஸ்லாம் எப்போ ஃபயர் சர்வீஸ்லேருந்து வருவாங்க, அவங்கள வந்து ஒரு ஹீரோ போல் நினச்சிட்டு ரெண்டு நாளாக எப்போ வருவாங்க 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 ரொம்ப ஆர்வமாக கேட்டாங்க. இன்றைக்கி அவங்களையும் அந்த வண்டி பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம்.